முட்டை ஒரு பல்வகையான ஊட்டச்சத்து நிறைந்த உணவு. இது உலகெங்கிலும் உள்ள பல உணவுகளில் பிரதானமாக இருக்கிறது. முட்டைகளை சாப்பிட தயாரிப்பதற்கான பிரபலமான வழிகளில் வேக வைப்பது மற்றும் ஆம்லெட் செய்வதும் அடங்கும். ஆனால் இதில் எது ஆரோக்கியமானது? கனிகா மல்கோத்ரா, ஆலோசகர், உணவியல் நிபுணர் மற்றும் நீரிழிவு கல்வியாளர் அவர்களின் ஊட்டச்சத்து விவரம், உடல்நல பலன்கள், வேறுபாடுகள் மற்றும் இந்த உணவுகளிலிருந்து யார் பயனடையலாம் அல்லது தவிர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவினார். ஒரு பெரிய வேக வைத்த முட்டை ஒரு எளிய உணவு, ஆனால் அது அதிகமான ஊட்டச்சத்து தொகுப்பை வழங்குகிறது. கலோரிகள் 78, புரதம் 6.3 கிராம், கொழுப்பு 5.3 கிராம், கார்போஹைட்ரேட்டுகள் குறைந்தபட்சம் ஊட்டச்சத்துக்கள், விட்டமின்கள் B12, D, A மற்றும் இரும்பு மற்றும் துத்தநாகம் போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளன. ஆம்லெட்டின் ஊட்டச்சத்து மதிப்பு அதன் கூறுகளை பொறுத்தது. மல்கோத்ரா அவர்கள் கூறியதாவது: புரதம் மற்றும் கலோரி உள்ளடக்கத்தின் அடிப்படையில் ஒரு சாதாரண முட்டை மட்டும் ஆம்லெட்டை வேக வைத்த முட்டையுடன் ஒப்பிடலாம் என்று குறிப்பிட்டார். காய்கறிகள், பாலாடை கட்டி அல்லது இறைச்சி போன்ற கூடுதல் பொருட்கள் அதன் ஊட்டச்சத்து சுய விவரத்தை கணிசமாக மாற்றும். காய்கறிகளை சேர்ப்பது நார்ச்சத்து, விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் ஆகியவற்றை அதிகரிக்கிறது. இருப்பினும் சீஸ் அல்லது அதிகப்படியான எண்ணெய் கலோரிகள் மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை அதிகரிக்கும். குறைந்த கலோரி அல்லது எடை மேலாண்மை உணவுகளில் இருப்பவர்களுக்கு வேக வைத்த முட்டை நன்மையை தரும். ஜீரணிக்க எளிதானது, செரிமான பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஏற்றது. அதிக புரதச்சத்து தசைகள் பழுது மற்றும் வளர்ச்சியை அதிகரிக்கிறது. எலும்பு ஆரோக்கியம் மற்றும் மூளையின் செயல்பாட்டிற்கு முக்கிய ஊட்டச்சத்துக்களை இந்த வேக வைத்த முட்டை வழங்குகிறது. காய்கறிகள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகளை சேர்ப்பதன் மூலம் ஊட்டச்சத்து பன்முகத்தன்மையை அதிகரிக்க தனி பயனாக்கக்கூடியது. நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகளுடன் ஏற்றப்படும் போது மிகவும் நிரப்புதல் விருப்பம். ஒரே உணவில் சரிவிகித உணவு தேவைப்படுபவர்களுக்கு ஏற்றது. முக்கிய வேறுபாடுகள் தயாரிக்கும் முறையினை பார்க்கலாம். வேக வைத்த முட்டைகள் கொழுப்புகள் சேர்க்கப்படாமல் ஊட்டச்சத்துக்களை தக்க வைத்துக் கொள்ளும். ஆம்லேட்டுகளுக்கு எண்ணெய் அல்லது வெண்ணெய் தேவைப்படும். ஆம்லேட்டை எளிமையாக வைத்திருக்காவிட்டால் வேக வைத்த முட்டைகளில் கலோரிகள் குறைவாக இருக்கும். ஆம்லேட்டுகள் சேர்க்கப்பட்ட பொருட்களை பொறுத்து அதிக பன்முகத்தன்மையை வழங்குகின்றது. எது சிறந்தது என்று பார்க்கலாம். வேக வைத்த முட்டைகளோ அல்லது ஆம்லேட்டுகளோ இயல்பாகவே உயர்ந்தவை அல்ல. தேர்வு உங்கள் உணவு இலக்குகள் மற்றும் விருப்பங்களை பொறுத்தது. வேக வைத்த முட்டைகளை தேர்ந்தெடுக்கவும். நீங்கள் குறைந்த கலோரி அதிக புரதம் விருப்பத்தை விரும்புகிறீர்கள். குறைந்தபட்ச தயாரிப்பு முன்னுரிமை. நீங்கள் கொழுப்பு உட்கொள்ளலை உன்னிப்பாக கண்காணிக்கிறீர்கள். ஆம்லெட்டை தேர்வு செய்தால் நீங்கள் இன்னும் கணிசமான உணவை விரும்புகிறீர்கள். காய்கறிகளை சேர்ப்பதன் மூலம் அதிக நார்ச்சத்து, விட்டமின்கள் மற்றும் தாதுக்களை சேர்க்க நீங்கள் இலக்கு வைக்கிறீர்கள். சுவை மற்றும் அமைப்பில் வேறுபாடு முக்கியமானது. யார் தவிர்க்க வேண்டும்?
வேக வைத்த முட்டைகள், முட்டை ஒவ்வாமை அல்லது கடுமையான கொலஸ்ட்ரால் கண்காணிப்பு தேவைப்படும் மருத்துவ நிலைமைகள் உள்ளவர்கள், ஆம்லெட்டுகள், கலோரி அல்லது கொழுப்பு உட்கொள்ளலை நிர்வகிக்கும் நபர்கள், சீஸ், பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள் அல்லது அதிகப்படியான எண்ணெய்கள் நிறைந்த ஆம்லெட்டுகளை தவிர்க்க வேண்டும். முட்டை உணவுகளில் நாம் எதையெல்லாம் எப்படி சாப்பிட வேண்டும் என்று ஒரு கட்டுப்பாடு உள்ளது. அதன்படி நாம் நடந்து கொண்டாலே முட்டை சாப்பிடுவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது.